நான் தான் அந்த கதை கேப்பாமே எங்க அப்பாவோட சட்டை வாசனை அடிச்சது எனக்கு ஏன்னா அவர் அந்த ஸ்பரிசத்துல ஒரு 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 கவிதையை மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பு படமாக்குன மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபீல் வந்துச்சு ஏன்னா இந்த மாதிரி ஒரு அப்பா வந்து இந்த பிஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பசங்க கிட்ட இருந்து அந்த விலகின அந்த ஸ்பரிசத்தை அவர் வந்து அந்த ஸ்பரிசத்துக்காக இயங்குறாரு அதான் இன்னைக்கு இருக்கீங்க சோ சின்ன படமும் பெரிய படமும் கண்டென்ட் நல்லா இருந்தா ஜெர்னிவலா இருந்தா ஐ திங்க் அந்த படம் ஓட போகுது சோ அந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சோ அடுத்ததாக ஐ திங்க் இங்க இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா அவரை பத்தி வந்து பேசிட்டாங்க அண்ட் நம்மளுமே அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எப்படி சார் இதை பண்றீங்க எப்படி சார் இவ்வளவு இருபா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே தான் அப்போ எப்போதுமே நம்மள வந்து மெஸ்மரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஃபெண்டாஸ்டிக்கான ஆக்டர் திரு வெங்கட் சார் அவர்களே பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் அன்பான நல வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது இது வந்து தேங்க்ஸ் கிவிங் தான் நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு மட்டும் இல்லை இனிமேல் இந்த படத்துக்கு கொடுக்க போகிற ஆதரவு சேர்த்து தான் ஏன்னா இந்த படம் இன்னும் தேட்டரில் நல்லா அதோடய பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது நீங்கள் இன்னும் எப்படி இதுக்கு வரை இது வரைக்கும் வந்ததுக்கு உங்களோட பங்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திரும்பவும் தொடரணும் அப்படிங்கிறது தான் இந்த தேங்க்ஸ் கிவிங் மீட்டிங்கோட இது நினச்சிக்கிறேன் நான் ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இன்னும் ஒரு நம்பர் என்ன சார் ஒன்று முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு நன்றி ஏன்னா அவர் பேரை விட்டுட்டோன்னா ரொம்ப கஷ்டம் அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் நான் கொஞ்சம் போராடிச்சேன்னா இன்றைக்கி ஒரு நாள் அஜிஸ் பண்ணிக்கோங்க அவர் வழியில் இன்றைக்கி ஷூட்டிங் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன் மற்ற படத்தில்லாம் எக்ஸ்கேப் பண்ணால் இதில் உடம்புட்டாங்க கண்டிப்பாக வந்து சொன்னேன் நல்ல இது ஃபஸ்ட்டு அபிஷேக் ராஜா அவர் மூலமாக தான் எனக்கு பார்க்கிறதுக்கு அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது ஸோ அபிஷேக் ஒரு நாள் கதை சொல்லக்க சொல்லி அது ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன் அந்த கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கதை கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல பார்ப்பை பற்றி சொன்னார் அப்புறம் அந்த கதையை பற்றி சொன்னார் அந்த கதாபாத்திரத்தை பற்றி சொன்னாரோ அது எங்கள் அப்பா மாதிரி இருந்துச்சு சரி இதோட நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை நம்ம அவர் கூட வாழ்ந்ததுக்கு அவராக வாழ்றதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த தரோம் பண்ண முடிஞ்சது நெருக்கமா இன்னைக்கு எல்லாரும் இல்லை இந்த படம் சம்மந்தமா எந்த மாடலையும் எங்கேயுமே வந்து நான் வந்து அழுதுடவே கூடாதுன்றதில் ரொம்ப பரன்சேசியாக இருந்தேன் இது இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டேன் இனிமேலும் மெயின்டைன் பண்ண நினைக்கிறேன் ஏன்னா இது ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா உள்ள இதை ஊடுருதி பார்த்தாங்கன்றதை நான் வந்து தேட்டருக்கு தேட்டருக்குள்ள போகும்போது பார்த்தேன் அந்த மதசோ தேட்டர் விஷயம் படம் என்னை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தர் லிட்டரலாக என்னோட சட்ட பின்னா எனக்கு நினைச்சிடுச்சு அவ்வளோ நேரம் இருந்தாரு அப்புறம் என்னடா ரொம்ப நிறைய நண்பர் டாக்டர் முருகேஷ் பாபா ஒரு டைரக்டர் ஆகிட்டார் அப்புறம் ரிலீஸ் ஆக போகுது அப்புறம் இந்த சம்பவத்தை பண்ணார் இந்த மாதிரி இன்றைக்கி இல்லாத அப்படின்னு நேரடியாக நம்ம பார்த்ததெல்லாம் இருந்துச்சு நம்ம வேறு எதுவுமே பண்ணல அந்த ரோல் ஓரளவுக்கு அது ஜெனா பண்ண ட்ரை பண்ணால் அது வந்து இவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது இது ரொம்ப கஷ்டமாக எனக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து வந்து சேர்த்து அதாவது ஒரு கண்ணீர் கண்ணீரை பதிலாக சொல்கிறது அப்புறம் வந்து இந்த நாட்டில் மட்டும்தான் அழுகை கூட ரசிக்க முடியும் அது வந்து சினிமாவுக்கு நடிகர்களுக்கு அவர் கிடச்ச பெரிய ஒரு வரம் வேறு எந்த துறையிலேயும் ஒருத்தர் அழுகிறதை ரசிக்க முடியாது இதில் மட்டும் ரசிக்க முடியும் அது வந்து எனக்கு கிடச்ச ஒரு பெரிய எல்லாேருக்காக நான் உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டதுன்னு இந்த படத்தில் கிடச்ச அந்த நேரடி அந்த கண்ணீர் நோக்க பாராட்டின பாராட்டெல்லாம் இருக்குதுல அது வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் நான் அப்புறம் ஈபி இந்த படத்தை ரெண்டு ஈபி வந்து ஒரு மேட்டு வண்டிக்கு எப்படி ரெண்டு மேடம் மோனிகா அதுக்காக மேடம் சொல்றேன் தப்பாக நினைச்சுக்காதீங்க சுவாமி சுவாமி மோனிகா ரெண்டு பேருந்து அந்த வண்டியை கட்டி இழுத்திருப்பேன் போனாங்க அவனோட உழைப்பு மேடை மாதிரி இருந்தது அதாவது மேடம் சாதாரணமாக மேடம் போடக்கூடாது மனிதர்களோட வந்து பல நேரமாக பல தொன்று தொட்டு வரலாற்று சிறப்பு முக்கியது மனிதர்களோட சேர்ந்து மனிதர்களோட வயிற்று பசி ஆதரவு ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் மேனோட உழைப்பு வந்து தவிர்க்க முடியாதது அந்த மாதிரியான ஒரு உழைப்பு நீங்கள் கொடுத்துருந்தீங்க உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து எல்லா இடத்துலையுமே அவர் மறந்துடுறாரு ரூபன் ஏன்னா அவருக்கு அவர் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணதுனால அவர் முகமே தெரிய மாட்டேங்குது ஆனால் காதில் அவரோட அவரோட ஒர்க்கு கேட்டுக்கிட்டே இருக்கு ஏன்னா ஒரு தேட்டர்ல ரிப்பீட் பார்க்க பார்க்கும்போது இந்த எனக்கு இந்த படம் நான் நிறைய சோ ஃபால் பண்ண நடிச்சது அதிக நம்பர் பார்த்தது கார்வி அதுக்கப்புறம் இந்த படம் போகிற சொல்லாம் அந்த ரிசல்ட்டுக்காக மட்டும் போய் லாஸ்ட்ல எட்டி எட்டி பார்க்காம முழு பிறந்து உட்காந்து உட்காந்து பார்த்தேன் ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்துச்சு ரூபன் வந்து எவ்வளோ நுணுக்கமாக வேலை பார்த்துருக்காருன்றது நம்ம வந்து அது அது திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தெரியுது அது எப்படி அதோட ஒன்று இன்னும் நம்ம முதல் தடவை அவ்வளோ கவனிக்க முடியல திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தனித்தனியாக வேலையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சுது அதுவும் இந்த நேரத்தில் ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஒரு மியூசிக் பாலசாரங்கன் இன்றைக்கி என்னோட இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணி விட்றாங்க அதில் பெண்கள் பெண்களோட கமெண்ட் இல்லாமல் பல சாரங்களுக்கு மட்டும் குறிப்பா ரெண்டு வரையும் சேர்த்து வருது அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க எல்லாம் அவரோட கேர்ள் ஃபிரண்ட்ஸ் நல்லா கவனிச்சுக்கேன் நிறையா வந்துட்டு நான் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் ஆ பணம் அனுப்பிச்சிடுறேன் பிரியா கவனிச்சுறேன் என்னோட ஒர்க்கு அபாரமானது இதுல வந்து குறிப்பா வந்து வடிவேல் சாருக்கு நன்றி சொன்ன அவர் வந்து அவர் நடிக்காதான் இன்னொரு படத்துக்கு குரல் கொடுத்து பாடியிருக்காரு எங்களுக்கு அது ஒரு பெரிய நாங்கள் ஒரு ரொம்ப பெருமையாக அதை நினைக்கிறோம் அப்புறம் வந்து ஸ்மேகன் சார் லிரிக்ஸில் ஸ்மேகன் சார் அப்புறம் வந்து எச்வி சரண் சார் அப்புறம் வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டான கேஜி விஜய சார் சார் அவர் வந்து உருகி பாடியிருந்தார் அந்த பாட்டு ரொம்ப நன்றி உங்கள் இசை டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்புறம் சத்யராஜ் சார் இந்த ரோல் அதான் நம்ம உள்ள சின்ன வயசில் பார்த்து பயந்து சிரித்து எல்லாமே அவரை வந்து கொண்டாடி அவர் கூட அது நடிச்ச காம்பினேஷன் இல்லாதது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் எனக்கு சுப்பிரமணியன் ரோல் கூட எனக்கு எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சுப்பிரமணியன் இந்த படத்தில் ரொம்ப ஃபேவரட்டான ஆக்டர் சுப்பிரமணியன் அவரை நான் வந்து நிறையா ஷூட்டிங்கெலாம் பார்த்துருக்கேன் அவர் ஸ்க்ரீனில் அவரோட பிரசன்ஸை நான் பார்த்தது இந்த படத்தை சார் இதுக்காக ரொம்ப நன்றி சார் எனக்கு இந்த பாட்டுக்கு அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் அவர் சுப்பிரமணியன் அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஏன் சாருக்குள்ள சார் அரம்ப சாருக்குள்ளே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சத்யராஜ் சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் டிஸ்ட் டிஸ்ட் இப்போது சொல்லி அவங்க வந்து அது இப்போ சொன்ன மாதிரி கையில் புக்கோட வந்துடுவாங்க நமக்கு அதுவே பதட்டம்னா இருக்கும் அவங்க என்ன ரொம்ப தரங்கன்னா நம்ம நம்ம கொஞ்சம் கேப் விட்டோம்னா அவங்க அடித்து ஸ்கோர் பண்ணுவாங்க பதட்டத்திலேயே தரவங்க நடிக்கிற மாதிரி இருக்கும் அவர் சொன்ன மாதிரி பார்க்கிறது சொன்னாங்கன்னா அவங்களோட பிரணவாக குணங்கள் அவர்களுக்கு இருக்குன்னா ஆஹ் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்புறம் வந்து பிளாஸ்பேக் அப்புறமா ஷூட் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப இயல்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப அவங்களோட அந்த கணவன் மனைவியோட அந்நியனத்தை பார்க்க முடிஞ்சுன்னு சொன்னாரு கணவன் மனைவி அந்நியனா இருக்கிற மாதிரி சீனம் பார்த்தா நீங்க பார்க்க முடியும் அவங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி விஸ்வா வந்து பிகினர் நேரம் நம்ம ரொம்ப அமைச்சோட ஆட் பண்ணிருக்கேன் அவங்களுக்கு தெரியும் அந்த இயல்பு தன்மையில ரொம்ப ஆட் பண்ண நினைச்சிருக்கேன் வளர்ச்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும் ரோஷினி வந்து நடிக்கும்போது எனக்கு காம்பினேஷனாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு பட் அந்த எங்கள் அப்பா வந்து எங்கள் அக்காவோட அச்சலாக கூப்பிடுவார் நான் அந்த இதை வந்து அட்டை டைரெக்டர்கிட்ட வந்து அடம் பிடிச்சி அந்த அட்டம்பை வந்து உள்ளே வச்சேன் அந்த என்னடா அப்பா சொல்லி கூப்பிடுறது அது வந்து பேர் சொல்லி கூட மாட்டார் அவர் அப்படி தான் கூப்பிடுவாரு நான் ரோஷினி பார்க்காத அவர் ரோஷினி தான் அடிக்கப்படாமு தெரியும் மீட் பண்ணாமலாம் அந்த ஃபோன் கடிச்சின்னா அதெல்லாமே எடுத்தாச்சு அது வந்து ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக ஆனதுக்கு காரணம் ரோஷினியோட அந்த பக்கத்தில் இந்த பர்ஃபார்மன்ஸு அது ரொம்ப நன்றி ரோஷினி அவங்களோட பங்களிப்புக்கு இந்த படத்துக்கு அப்புறம் வந்து என்ன இங்கே நான் வந்து ஏன் கவுண்டர் ஐயான்னு சொல்லுவேன்னா ரெண்டு மூணு படம் நாங்கள் சேர்ந்து அடிச்சிருக்கோம் நீங்கள் என்ன வசனம் பேசினாலும் அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சுக்கிட்டே இருப்பார் அந்த சாப்பிட முடியறது அவர் மேலே தான் இருக்கணும் நீங்கள் விட்டு கொடுத்தா தான் உண்டு ஏன்னா இப்படிக்கு அவர் தான் போடுவார் அந்த இப்படிக்கு போடுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு அதனால நம்ம கடைசியில விட்டு கொடுத்துருவோம் அதனால கவுண்டரே சொன்னா வந்து ஒரு சின்ன போஷனா இருந்தாலும் உங்களுக்காக வந்து என் கூட சேர்ந்து நடிச்சு கொடுத்துருக்கா ரொம்ப நன்றி ஐயா மகிழ்ச்சி அப்புறம் வந்து கோட்டிஸ்ல வரட்டா ஆனந்த் சார் அவர் சொன்ன மாதிரி அவர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டாரு பண்ணும்போது எங்களுக்கு உண்மையிலே அந்த எனக்கு அவர் என்ன கேஷுவலா ஒரு ஃப்ரெண்டு கூட நடிக்கிறான்ற மாதிரி தான் விட்டுட்டான் அப்புறமா அது எல்லோரும் கோட் பண்ணி திரும்ப பேசும்போது அந்த கெயில் கேரக்டர் அப்படி சும்மா அவருக்கு வந்தாலும் பயங்கரமாக ரொம்ப லைவாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு சார் உங்களோட அனுபவத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கேட் சார் சார் இல்லை ஓகே குழந்தைகள் அந்த குழந்தைகள் அடுத்த சொன்ன தனுஷ் பார்த்துக்கு அப்புறம் குட்டி பாப்பா பாருங்க சார் சாட்சி சாட்சிதான் ஓகே அவங்க எல்லாமே வந்து சூப்பரா கோவரேட் பண்ணாங்க தனுஷ்கார்த்திகா கோபரேட் பண்ணல எங்களை வச்சு செய்வேன் ஆனா அதுதான் நம்ம அந்த கேரக்டருக்கு ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு அதை திரும்ப நான் ரெக்கலெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு அதனோட முகம் எனக்கு ரொம்ப உதவுச்சு ஏன்னா ஃபோன் அடிக்கிட்டே இருக்கும்போது சின்ன வயசில் டிவி கூட பார்க்க மேல புறக்கிறவரு அதை சுற்றி பண்ண ரொம்ப அழகா கண்ணுக்கு தெரிஞ்சா ஆனா நம்ம மிஸ் பண்ணுறோன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு இவன் இவனை நேரில் பார்க்கும்போது அவனை கனெக்ட் போது அந்த ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு ஸோ இதுக்கெல்லாம் காஸ்டிங் வந்து ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் நடிகர்களுக்கு இன்னும் மற்ற நடிகர்கள் கனெக்ட் பண்ணி நடிக்கிறதுக்கு அந்த கோஆபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் சான்ஸ் வரலை இன்னைக்கு வரலை நினைக்கிறேன் இன்னைக்கு ஆனால் அவரும் நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டார் அவரோட அனுபவங்களை அவருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் நம்ம ஜார்ஜ் மரியாண அவரெலாம் கண்டிப்பாக ப்ரிசியாக இருப்பார் அவர் அவரோட நடிக்கும் நடிக்கும்போது தான் நான் வந்து பெரிய கிரைம் பண்ணிட்டேன் ஒரு நாள் அஞ்சு நான் அஞ்சு ஆறு மணியாக ஆயிடுச்சு கிரேஷன் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கோம் அந்த டிராயிங் கற்றுக்கிறதுல அது வந்து முடிக்கவே முடியல அது எனக்கு ஒரு தடவை சிரிப்பு வந்துச்சுன்னா திரும்ப அதை எடுத்த ரொட்டீங்கன்னா எத்தனை தடவை அந்த ஷார்ட் எடுத்தவங்க திரு திரும்ப திரும்ப சிரிப்பு வரும் அது வந்து அடக்கவே முடியாமல் வந்துகிட்டே இருந்துச்சு அப்புறம் ஒரு கிடச்சபிற டேரக்டர் வந்து ரொம்ப பொறுமை வந்து சொல்லிட்டாரு சார் அவ்வளோதான் லைட் போக போகுது இந்த ஒரு தடவை எடுத்துக்கலாம் சிரிக்காம இருங்க அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு அந்த ஷார்ட் அடிச்சுட்டு வந்தோம் ஜார்ஜ் மரங்களுக்கு ரொம்ப நன்றி மற்ற யாரிட்டிருந்தால் கூட நடித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் வந்து சார் பிரபு சார் முக்கியமான பங்கு அதாவது இந்த அதுதான் காசு வச்சுருந்தால் படம் எடுத்துடலாம் நல்ல ரைட்டிங் திறமை ஜாலியாக இருந்து அங்கே எழுதியிருந்தால் நல்ல படமும் நல்ல கதையாக வந்துடும் டைரெக்ஷனும் பண்ணிடலாம் எல்லாம் ஓகே எடுத்துடலாம் எல்லாமே நல்ல படமாகவே இருந்திருக்கும் ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் வந்து சார் சார் அது வந்து அந்த மாதிரியான ஒரு லேபிள் அடிச்சு விட்டும் போது தான் அந்த ப்ராடக்டே வந்து வேல்யூவாக மாறுது இன்னும் கொஞ்சம் கூடுதுன்னு நினைக்கிறேன் ஸோ உள்ளே இருக்கிற அந்த பொருள் தரமாக இருந்தாலும் அது மேலே வட்டுற லேபிள் ரொம்ப முக்கியன்ற மாதிரி சார் ரொம்ப சார் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதுக்காக இங்கே டீம் சார் நன்றி தெரிவிச்சுக்கணும் குவன் சார் ரொம்ப நன்றி சார் உங்களோட அந்த முதல் அந்த சொன்ன சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு இது இருக்குல்ல அது நீங்கள் சொன்னது தான் டைரக்டர் அடிக்கடி சொல்லிருப்பாரு குவன் சாரோட ரியாக்ஷன்லேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் வாங்கிருவாங்க அப்படின்றது அந்த மாதிரி நீங்கள் இந்த படத்தை ரிசீவ் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார் ஜி சார் இதுக்கு முன்னாடி கார்கி இது பண்ண அப்போ அப்போ இந்த படம் கதை கேட்டு வரனால எனக்கு ஃபோன் ஃபோன் அடிச்சு கதை கேட்டுட்டு ஃபோன் அடிச்சார் நினைக்கிறேன் ஆமாம் அந்த மாதிரி நான் தான் பண்ணுறேன் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவ்வளோ பிசிலையும் அவ்வளோ பெரிய பெரிய படங்களுக்கு அந்த பெரிய முரட்டு படங்களுக்கு மத்தியிலையும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக வேலை பண்ணி கொடுத்த ஜாக்கி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி எடிட்டர் சமோஸ்கி அதான் அவரை பற்றி பாராட்டுறதுக்கு என்ன இருக்குன்னா ஒரு வேலையை முடிக்கவே இல்லை இன்னமும் அவருக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அவ்வளவு பெண் பெண் எடிட் பண்ணிட்டு இருக்காரு அனுப்பிக்கிட்டே இருக்கா போட்டு சளைக்காம வேலை பார்த்திருக்கா அவரு சிவத்து வாரமும் திருப்பி வச்சுட்டாங்க அவரு அவரு சிச்சத்தை வேலை வேற எதையுமே பார்க்கும்போது சிச்சத்துல கொஞ்சமா கொஞ்சம் இருக்காரு இப்ப வரைக்கும் கடின உழைப்பாளி ஆஹ் வேணா சம்பளத்துக்கு மேலாம் வேலை செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சதீஷ் எங்களுக்கு வாழ்த்துகள் ரொம்ப பெரிய எடிட்டிங் வந்து ஒர்க் பண்ணி சொன்னாங்க நந்தினி அவங்களையும் சொல்ல மாதிரி ரொம்ப அதாவது அவங்களுக்கு ப்ரீவியஸா ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே ரொம்ப பொருத்தமான ஒரு காஸ்டியூம் இருக்கும் அது இந்த இப்ப வந்து சரி ஓகே அந்த அதை பத்தி நம்ம படத்துக்கு எந்த வகையில எங்கேயுமே வந்து அந்த காஸ்டியூம் வந்து துடித்திடாம ரொம்ப இயல்பான அந்த கலர் ப என்ன சொல்ற கலர் பலர் தானே இதில் ஃபுல்ல ஆனந்தோடு சேர்ந்து அப்படி ஒரு ஒரு சூப்பரான ஒர்க் கொடுத்தாங்க ரொம்ப இந்த படத்தோட இந்த உடை வந்து உடைய ரொம்ப இயல்பா இருந்தது இந்த படம் இயல்பா இருந்ததுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு நினைக்கிறேன் நன் நந்தி நந்தினிக்கு ரொம்ப நன்றி இந்த இடத்துல ஆஹ் ஹரி நம்ம ஹரி இங்க அவர் வரலாம் நினைக்கிறேங்களே ஆமா அவர் இபி ஹரி வந்து இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான பில்லராக இருந்திருக்காரு நிறைய ப்ராக்டிக்கலான சுச்சுவேஷனில் எங்களுக்கு ஷூட்டிங்கை நடத்தி கொடுத்தாரு அவர்களுக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் தேட்டர் தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து சொந்த படம் மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து விரும்பாலையுடு கவனிப்பாங்களோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு நிறைய கவனித்து நிறைய ஸ்க்ரீன்லாம் கொடுத்து ஸ்பெஷல் அப்பேன்ஸெல்லாம் நாங்கள் கொடுத்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் எங்களை மூலமாக அந்த நன்றியை தெரிவிச்சோம் என் மூலமாக அப்புறம் வந்து நிறைய வாட்டி அவர் சொல்ல மாதிரி யுவராஜ் எப்படி சொல்லுவாங்க அந்த இன்ஜின் மாதிரி வண்டிக்குள்ளேருந்து ஓடிக்கிட்டே இருக்கார் அவர் அவர் தான் இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஓட்டிக்கிட்டே இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓடுறது காரணமாக இருக்கிறார் யுவராஜ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் பைரக்டர் ஆமாம் இது வந்து பெரிய நன்றியாக சொல்லணும் அதனால் கடைசியில் அவர்கிட்ட எழுதி வச்சுட்டேன் ஏன்னா விட்டுட்டு விட்டுறக்கூடாதுன்னு முதல்ல நன்றி சொன்னேன் அப்புறம் ரொம்ப நன்றி சார் எதுக்கு நன்றினா நான் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தது அது அந்த அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு நன்றி சொல்ல விரும்புறேன் ஏன்னா ஒரு ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையை படம் நடக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அது அது ரொம்ப அதாவது நீங்க சொல்ற மாதிரி அது முழுசா அப்படியே என்ன ஏற்றுக்க முடியல ஏன்னா ஒரு சாதாரண மனுஷன் நிறைய கதைகள் இருக்கு ஆனா இந்த கதையை சொன்னது இருக்குல்ல இந்த கதையை சொன்னதுதான் இருக்குல்ல அது ரொம்ப முக்கியமான தான் நான் ஏன்னா நான் அந்த கதை கேட்டாம எங்கள் அப்பாவோட சட்டை வாசனை அடிச்சது எனக்கு ஏன்னா ஒரு அந்த ஸ்பரிசத்தில் ஒரு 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 கவிதையை மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்ப படமாக்குற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபீல் வந்துச்சு ஏன்னா இந்த மாதிரி ஒரு அப்பா வந்து அந்த டீன் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பசங்கிட்ட இருந்து அந்த விலகின அந்த ஸ்பரிசத்தை அவர் வந்து அந்த ஸ்பரிசத்துக்காக இயங்குறாரு ஆனா அதுக்காக எந்த காரணமும் கிடையாது இருக்கு அதுக்கு எந்த காரணமும் இல்லாம இருக்காரு ஸோ அப்படிதான் அந்த கதாபாத்திரத்தோட தன்மையை சொன்னது இருக்குல்ல சார் அது வந்து அஹ் சொல்ற எனக்கு ஓகே அதை வந்து நீங்க ஸ்கிரீன்ல கொண்டு வந்ததுதான் சார் அதுக்காக முதல்ல நன்றி சார் உங்களுக்கு இந்த மாதிரி படமும் எடுங்க சார் நீங்க ஹிஸ்டாரிக்கல் படம் எடுக்க போறீங்கன்னு கேள்விப்பட்டாங்க அடுத்தது அதையும் எடுங்க நடு நடுவில் எப்படி படமும் நீங்க கண்டிப்பா எடுக்கணும் சார் ஏன்னா இது இதெல்லாம் படம் நமக்கு ரொம்ப முக்கியம் சார் நம்ம எப்ப பார்த்தாலும் நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வெறுப்படுத்திட்டே இருக்காங்க மலையாள படங்கள் மாதிரி நம்ம படம் ரோச்சிக்காரங்க சொல்லி சுமாவை வந்து மொத்தமா சொல்லலாம் நிறைய அப்படி ஒரு அது ஒரு பொதுவான வதந்தி ஒண்ணு இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல மட்டுமா சொல்றது இண்டஸ்ட்ரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க இப்ப ஒரு மலையாள படம் வந்து பாத்தியா சரியே இருக்கட்டும் அங்கே எல்லா படத்தையும் நீங்க பாக்குறீங்களா தான் அதை கேட்பேன் எனக்கும் ரொம்ப மலையாள படங்கள் நிறைய பிடிக்கும் அதுலேயுமே நான் இந்த படம் பாத்துக்க அதெல்லாம் சொல்ல அந்த மாதிரி நம்ம அந்த நல்லா படங்களவே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்ததுக்கு அந்த மாதிரியான படங்கள் எடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி சார் இது மாதிரி அப்புறம் அப்புறம் எனக்கு வந்து என்னன்னா இப்படி ஒரு இப்படி அச்சீவ் பண்ணிட முடியும் நிரூபிச்சீங்களா சார் அது வந்து நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன் அதுக்காக உங்களுக்கு நன்றி சார் இப்படி எனக்கு அதான் நான் இந்த படத்தை நினைச்சு உள்ள இருந்து சொல்ல வெளில இருந்து நான் உங்களை பார்க்கிற தான் நான் சொல்றேன் இது மாதிரி நிறைய பேருக்கு இனிமேல இந்த ஒரு புது முயற்சி எடுக்கணும் ஒரு ஒரு எளிய கதை கதையை வந்து இயல்பான ஒரு இதுல வந்து எடுக்க முடியும் அது வந்து அதை வந்து வியாபாரமாக நடக்க முடியும் அது வந்து எல்லாரும் சேரும் அப்படின்றத நீ காமிச்சதுக்காகவும் நன்றி சார் ரொம்ப நன்றி யார் பேராது விட்டுருங்க நான் பண்ணிக்கணும்னு கிட்டத்தட்ட எல்லாருப்பா சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்புறம் அதான் அதான் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட முதல சொன்னதான் ஐயா நான் சொல்றேன் இது வந்து இது சரி வேலை படிஞ்சிருச்சு தயுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி விட்டுறாதீங்க தொடர்ந்து இதை இன்னமும் கொஞ்சம் திக் கொண்டு போய் நினைக்கிறேன் ஏன்னா இந்த படம் நாங்கள் எதிர்பாராத ஆகிட்டு போனது காரணமே வந்து முதல் காரணம் நீங்கள் தான் அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்கள் வந்து ஆதரவு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துது நீங்கள் தான் அதே நாளில் தொடர்ந்து இந்த படத்துக்கு இன்னும் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க இன்னொரு தேங்க்ஸ் கீழ் மீட்டிங் இருக்குது அப்புறம் இந்த இடத்துல பதிவு கொண்டிருக்கோம் அது ஒரு அது ஒரு வெற்றி இல்லாதவே இருக்கும்னு நான் நம்புகிறேன் உங்களோட ஆதரவு தொடர்ந்து இருக்கும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுறேன் வேற யாரையும் விட்டுட்டு நான் நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஐயாவது நேரம் பொறுமையா நன்றி நன்றி நன்றி